ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ஆலு கோபி மசாலா தாங்க பார்க்க போறோம். பூரியோட, சப்பாத்தியோட, பரோட்டாவோட, நான் வெரைட்டிஸோடலாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளா ஈஸியாவும் செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த கோபி ஆலு மசாலாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சி ஜார்ல ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு, 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் ஜாவித்ரி, 2 ஏலக்காய், 6 கிராம்பு, 1 டீஸ்பூன் குருமிளகு, 3 காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். நார்மலான மிளகாவா இருந்தா 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நைஸா அரைச்சு எடுத்துக்கோங்க. இருக்கட்டும். இப்ப கடாயில 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானோடனே 300 கிராம் அளவுக்கு காலிஃபிளவரை சுடுதண்ணில உப்பு மஞ்சள் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வச்சிருந்து நல்லா கிளீன் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்ப நம்ம கிளீன் பண்ண காலிஃபிளவரை ஆயில்ல ஆட் பண்ணிக்கலாம். காலிஃபிளவரை சேர்த்துட்டு ஹை ஃபிளேம்ல ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. காலிஃபிளவரோட நிறம் நல்லா மாறி வரணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, காலிஃபிளவர் நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சோடனே காலிஃபிளவரை வெளியே எடுத்துடலாம். அந்த எண்ணெயை வடிச்சிட்டு காலிஃபிளவர் மட்டும் நான் வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா காலிஃபிளவரையுமே நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ அதே ஆயில்ல 2 உருளைக்கிழங்க இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கையும் ஹை டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கும் நல்லா வறுபட்டுருச்சு. உருளைக்கிழங்கும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் உருளைக்கிழங்கையும் நம்ம தனியா வடிச்சு வெளியே எடுத்துடலாம். பாருங்க, உருளைக்கிழங்கையும் வெளியே எடுத்துட்டேன். இருக்கட்டும். இப்ப அதே ஆயில்ல 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாவை ரெண்டா ஸ்லிட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்ப வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இதோடவே அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அந்த பச்சை வாசம்லாம் நமக்கு போயிடும். பாருங்க, இப்ப நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்குனதுக்கு அப்புறம் இதுலயே 2 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி மிளகா பொடி சேர்த்திருக்கேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே மிக்சி ஜார் அலசி 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நம்ம ஹை ஃப்ளேம்ல நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க.
மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருந்தேன். ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ஆலு கோபி மசாலா சூப்பராக ரெடிங்க. நல்லா இந்த மாதிரி ரெடியான உடனே ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்கவே எவ்வளோ எம்மியா இருக்கு பாருங்க. நம்ம காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் சேர்த்து சாப்பிடும்போது அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த ஆலு கோபி மசாலாவை நீங்களும் இது போலவே ட்ரை பண்ணி பாருங்க. பூரியோட, சப்பாத்தியோட, நானோட, பரோட்டாவோட எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். புலா வெரைட்டிஸோட, கீ ரைஸோட எல்லாம் வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இது போல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.